சேலம் மாவட்டம் பெதநாயக்கன்பாளையம் ஒன்றியம் பெரியகிருஷ்ணாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா ஆறுமுகம் பேசுகிறேங்க. தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், துணை முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணார் உதயநிதி அவர்கள் சேலம் மாவட்டத்திற்கு வீரபாண்டியாருக்கு அடுத்தபடியாக சேலம் மாவட்டம் திமுகவின் கோட்டையாக விளங்கி கொண்டிருக்கிறது. வீரபாண்டியார் மறைவுக்கு பிறகு முதல் முறையாக அன்னார் வக்கீல் ராஜேந்திரன் அன்னார் அவர்கள் தமிழக முதலமைச்சர் அவர்களால் சுற்றுலாத்துறை அமைச்சராக நியமனம் செய்ததற்கு சேலம் மாவட்டத்தின் சார்பாக அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கு இது நல்ல முன் உதாரணமாக விளங்குகிறது. மக்கள் மத்தியில் சேலம் மாவட்டத்துக்கென்று அமைச்சராக நியமித்ததற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியார் அவர்களுக்கும், துணை முதலமைச்சராக பதவியேற்க உள்ள மாண்புமிகு எழுச்சி நாயகர், இளைஞர்களின் எழுச்சி நாயகர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் பெரியகிருஷ்ணாபுரம் ஊராட்சி மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். சேலம் கிழக்கு மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் மத்திய ஒன்றியம் சின்னகிருஷ்ணாபுரம் ஊராட்சியைச் சேர்ந்த CM Arumugam, திமுக கிளை செயலாளர் உங்களிடம் பேசுகிறேன். நமது தமிழகத்தில் நமது கழகத் தலைவர் அண்ணன் தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்களின் திமுக ஆட்சி மிக சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது. முக்கியமாக மகளிர்கள் அவர்களை அதிகமாக வரவேற்கிறார்கள். வரும் சட்டமன்ற தேர்தல் 2026இல் மீண்டும் தமிழகத்தில் தொடர்ந்து தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்களே வர வேண்டும் என்று அதிகபட்சமாக மகளிர்களும் தோழர்களும் விரும்புகிறார்கள். அதேபோல நமது சேலம் மாவட்டத்தை ஆண்டு வந்த நம்மையெல்லாம் மறக்க முடியாத அளவிற்கு நம் இதயத்திலும் இல்லத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அண்ணன் வீரபாண்டியார் அவர்களின் வழியில் நமது சேலம் மாவட்ட மத்திய மாவட்ட செயலாளர் அண்ணன் குடும்பத் தலைவர் வழக்கறிஞர் மரியாதைக்குரிய ஆர். ராஜேந்திரன் அவர்களுக்கு இன்னும் ஒரு சில நாட்களில் தமிழக சட்டப்பேரவையில் சுற்றுலாத்துறை அமைச்சராக பதவியேற்க உள்ளார். அந்த பதவியேற்பு விழாவிற்கு வழிவகுத்து கொடுத்த நமது ஆருயிர் அண்ணன் தளபதியார் அவர்களையும் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகர் உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் அவர்களையும் நம்மையெல்லாம் சேலம் கிழக்கு மாவட்டத்தில் வழிகாட்டுதலாக வழி ஆசான்களாக நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் மலைக்கோட்டையார், அண்ணன் எஸ்ஆர்எஸ் அண்ணன் அவர்களின் வழியில் நமது கழக பயணம் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது. வரும் சட்டமன்ற தேர்தல் 2026இலும் இது வெற்றிகரமாக தொடர்ந்து கொண்டு வரும். சேலம் மாவட்ட ஒட்டுமொத்த 11 சட்டமன்ற தொகுதிகளிலும் அதிக வாக்கு வித்தியாசத்தில் அண்ணன் தளபதியார் தலைமையில் அண்ணன் ஆர். ராஜேந்திரன் அமைச்சராக பொறுப்பேற்று இந்த 11 தொகுதிகளையும் மிக வெற்றி பெறச் செய்ய வழிவகுப்பார் என்று நாங்கள் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அவர்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருந்து வெற்றி பெறச் செய்வோம் என்று கேட்டுக்கொண்டு, மற்றும் தஞ்சை மாவட்ட கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள திருவிடைமருதூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் குடும்பத் தலைவர் கோவி செழியன் அவர்களுக்கும் அமைச்சர் பதவி கிடைக்கிறது. அதேபோல எதிர்கால எழுச்சி நாயகர் நமது குடும்பத் தலைவர் அண்ணன் உதயநிதியார் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் பதவி கிடைப்பதால் நாங்கள்லாம் மட்டற்ற மகிழ்ச்சியோடு எங்கள் குடும்பத்தில் விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். சேலம் மாவட்டமே வீரபாண்டியாரின் வழியில் வந்த அனைத்து திமுக நெஞ்சங்களும் இந்த அண்ணன் வழக்கறிஞர் ராஜேந்திரன் அமைச்சராவதையும் அண்ணன் உதயநிதியார் துணை முதல்வர் ஆவதையும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறோம். பொதுமக்கள் சார்பாக சேலம் கிழக்கு மாவட்டம் சின்ன கிருஷ்ணாபுரம் சிஎம் ஆறுமுகம். நன்றி, வணக்கம்.